வாழ்க வளமுடன். ஆத்மகுரு பாரம்பரிய சித்த மருத்துவ யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது விழுதி கிரிதம் அல்லது விழுதி எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைக்கு உண்டான மருந்து. இதுக்கு தேவையான மூலிகை விழுதி இலை. விழுதி இலையை எடுத்து சுத்தம் பண்ணி நல்லா அரைச்சி, தண்ணி விடக்கூடாது, தண்ணி விடாமல் அரைச்சி சாறு புழிஞ்சுக்கணும். சாறு வந்து ஒரு அரை லிட்ரு சாறு புழிகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதே அளவுக்கு நெய், பசு நெய் வந்து சேர்த்துக்கணும் அரை லிட்ரு. அதே அளவு சிற்றாமணக்கு எண்ணெய் அரை லிட்ரு சேர்த்துக்கணும். சுக்கு, மிளகு, திப்பிலி, கிராம்பு, கோஷ்டம், வசம்பு, வெங்காரம், பெருங்காயம், எல்லாத்தையுமே எடுத்து சுத்தி செஞ்சுக்கணும்.
ஏலரிசி
எல்லாமே 10 10 கிராம், அரை லிட்டர் அளவு எடுக்கிறோன்னா இது 10 10 கிராம் எடுத்துக்கிறணும். இதில் வந்து நம்ம சுத்தி பண்ணுறதுல பெருங்காயத்தை வந்து நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கணும், பொரித்து எடுத்துக்கணும். அதே போல் லவங்கம் வந்து அந்த மொட்டு நீக்கிக்கிறணும். வசம்பு நல்லா கருக வறுத்துக்கணும், இல்லைன்னா சுட்டுக்கணும், சுட்டு கருப்பாக வைக்கிறணும். வெங்காயம் பொரிச்ச வெங்காயம் எடுத்துக்கணும். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் சுத்தி முறைகள் இருக்குது. சுக்கெல்லாம் வந்து தூள் செஞ்சு நல்லா வந்து அது பவுட்ரு ஆக்கி எடுத்து வச்சுக்கிறணும். மொத்தத்துக்கு எல்லாமே 10 10 கிராம் கணக்கு பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்த உடனே பாலில் எல்லாத்தையும் அரைக்கணும். ஒன்றா சேர்த்து பாலில் அரைக்கணும். பாலில் அரைச்ச அந்த விழுதையும் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதி இருக்குல்ல, விழுதி சாறு, அதையும் ஒன்றா கலந்து வச்சுக்கணும். அதே போல் நெய்யையும் சிற்றாமணக்கு எண்ணெயும் ஒன்றா கலந்து வச்சுக்கணும். ஒன்றா கலந்து இந்த ஃபஸ்ட்டு நெய்யையும் சிற்றாமணக்கு எண்ணெயும் அடுப்பில் ஏற்றி சிறுத்தியை அப்படியே எரிச்சிட்டு வந்தோம்னு சொன்னோம்னா சூடு ஆகணும். சூடு ஆன பிற்பாடு அந்த விழுதி இலைய இந்த கற்பம் இருக்குது, நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோமே, அந்த சாறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். ரொம்ப அதிகமாக கொடுத்தீங்கன்னா பொங்கி வெளியில் வந்துடும். இல்லை பெரிய சட்டியாக எடுத்துக்கணும். நான் இப்போ வந்து அது சட்டி பத்தலைன்னு பெரிய சட்டி எடுத்துருக்கிறேன். அவசரத்துக்கு அலுமினிய சட்டி தான் கிடச்சிது. நீங்கள் இரும்பு கடாயில் செய்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து சிறு தீயாக தான் எரிக்கணும், ரொம்ப வந்து எரிச்சிடக்கூடாது. பொறுமையாக சிறு தீயாக எரித்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம் சொன்னோம்னா அந்த நீர்லாம் வற்றி எண்ணெய் பதமாக எடுத்துக்கணும். எடுத்து ஆற விட்டு நல்லா கொஞ்சம் வடிகட்டி வச்சுக்கணும். வடிகட்டி பத்திரம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாக்கா இது வந்து பெண்களுக்கு மாதாந்திர பிரச்சனைகள், அந்த கர்ப்பப்பை வரக்கூடிய இந்த வாயு, கர்ப்ப வாயு, இந்த சூதகத்தினால வரக்கூடிய அந்த வலி, கர்ப்பப்புழு, இந்த நீர்க்கட்டி, சதக்கட்டி, இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்கும் இது வந்து நல்லா தீர்வாக இருக்கும். இது எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், மாதம் மாதம் அந்த பீரியட்ஸ் டைமில் வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 10 மில்லி அளவுக்கு பாலில், பசும் பாலில், அப்படி இல்லைனாக்கா நீர் ஆகாரம் சொல்லக்கூடிய அந்த நீரில் ஒரு 10 மில்லி ஊற்றி நம்ம வந்து மாதம் அந்த 3 நாள் 3 நாளோ 4 நாளோ எத்தனை நாள் பீரியட் ஆகுதோ அந்த நாட்களில் கொடுத்து வந்தோம்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மருந்தை செய்ய முடிஞ்சவங்க செஞ்சுக்கோங்க, செய்ய முடியாதவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.